வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற மனதார்ந்த வாழ்த்துக்களும். இன்றைய சிந்தனை சொர்க்கம் நரகம். சொர்க்கம் நரகம். அதாவது மரணத்துக்கு அப்புறமா மனிதனுடைய நிலை என்ன? ஒரு மனிதனுடைய ஆவி இப்போ இருக்கிற மாதிரியே பூமியிலேயே உலா வருமா, அல்லது வானமண்டலத்தில் சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ போகுதா? அதுவும் இல்லை அப்படின்னா இன்னொரு ஜீவனாக உடனே பிறக்குதா? இந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்கிறது? உபன்யாசர்கள்லாம் வந்து அவர்களுக்கு இது என்ன பதில் தோணுதோ அதை சொல்கிறாங்க. ஆனால் மனித உயிர் சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ போகுது அப்படிங்கிறதுலையும் மறுபிறவி எடுக்கிறது அப்படிங்கிறதுலையும் இந்துக்களுக்கு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை உண்டு. ஒம்பது ஓட்டைக்குள்ளே ஊசலாடிட்டு இருக்கக்கூடிய ஒரு துளி காற்று ஒரு குறிப்பிட்ட தேதியில் வெளியே போகுது. அப்போது அந்த தேதியை யாரோ ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு தானே ஆகுது. அப்படி தேதியை நிர்ணயிக்க ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னா மனித உயிருக்கான நீதியையும் நிர்ணயிக்கக்கூடிய பொறுப்பு அவனுக்கு இருக்குமா இல்லையா? இறக்கக்கூடிய தேதியை நிர்ணயிக்க ஒருத்தன் இருக்கிறான், அப்போ அந்த உயிருக்கான நீதியையும் அவன் தானே நிர்ணயிக்கணும். தவறு செஞ்சவங்க நரகத்துக்கு போகணும், நல்லது செஞ்சவங்க சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு அவன் நிர்ணயிக்கலாம் இல்லையா? சொர்க்க நரகத்தோட அமைப்பு, அதோட இருப்பிடம், இது பற்றி வேணால் சர்ச்சை இருக்கலாம். ஆனால் ஆண்டவன் தான் நீதி வழங்குகிறான் அப்படிங்கிற விவாதத்துக்கு இடமே இல்லையே. அவரவருடைய கர்மாவுக்கு ஏற்றபடி நீதி வழங்கப்படுகிறது. இப்போது சிலரது மரணத்தை நாமளே வாழ்க்கையில் பார்த்துருக்குறோம். காந்திஜியை நேசித்த காமராஜ் என்னைக்கு இறந்தார்? காந்திஜி பிறந்த நாளில் இறந்தார். சின்ன சாண்டோ சின்னப்பா தேவர் முருகன் மேலே ரொம்ப பக்தி உள்ளவர். முருகனுக்கு உகந்த சஷ்டி அன்னைக்கு தான் அவர் காலமானார். அப்போ இந்த ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே எவ்வளவு புண்ணிய ஆத்மாக்கள் அப்படின்னு நமக்கு தெரியுதா இல்லையா? படுக்கையில் நீண்ட நாள் படுத்து அவதிப்படாதபடி, அவங்களும் அவதிப்படாமல் சுற்றிலி இருக்கவங்களையும் அவதிப்பட வைக்காமல் அந்த புண்ணிய மூர்த்திகளை இறைவன் என்ன பண்ணியிருக்கிறான்? வழி இல்லாமல் கொண்டு போயிருக்கிறான். அப்போது வாழ்ந்தால் இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிற ஆசையை விட செத்தா இப்படித்தான் ஏன் சாகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தானே இதே போல் மரணங்கள் உண்டாக்குது. அப்போது ஒருவன் வாழ்நாள்லேயே மரணத்துக்கு அப்புறம் அவன் எந்த நிலைக்கு போவான் அப்படிங்கிறத இந்துக்கள் கண்டுபிடிக்கிறாங்க. சிலரை பார்த்து சொல்லுவாங்க, அடா பாவி நீலாம் நரகத்துக்கு தாண்டா போவேன்னுவாங்க. சில பேர் ஐயா புண்ணியவான் ஐயா, இவருக்கெல்லாம் நல்ல கதி கிடைக்கும் அப்படின்றாங்க. அப்போ இந்த கதி நிர்ணயம் அப்படிங்கிறது அவங்க அவங்க வாழ்க்கையில் அடங்கியிருக்குது.
இக வாழ்க்கையில் ஒரு மனுஷன் ஒழுங்காக நடந்துக்கணும் அப்படிங்கிறத குறிக்கிறதுக்காகத்தான் பரலோகம் அப்படிங்கிறத தீர்க்கதரிசிகள் காட்டினாங்க. கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் அப்படின்னாலும் கூட இந்துக்களுடைய அனுமானத்திலிருந்து அவங்க விரும்பக்கூடிய ஒரு பண்பாடு நமக்கு புரிகிறது. அதாவது மனிதனை நேர்வழியில் நடக்கச் செய்வது அப்படிங்கிறது தான் சொர்க்கம் நரகம் அப்படிங்கிறத சிருஷ்டித்ததற்கான நோக்கம். அதாவது உன்னை விரும்புகிறவன் அது நிறைவேறாமல் செத்தான் அப்படின்னா அதை நிறைவேற்றிக்கிறதுக்கு மறுபடியும் பிறக்கிறான் அப்படின்வாங்க. தவறு செஞ்சவங்க இழிபிறப்பெடுப்பார்கள் அப்படின்றாங்க. இழிபிறப்பெடுத்த ஒருவன் அந்த பிறப்பிலேயே தன்னுடைய கர்மாவை ஒழுங்காக நிறைவேற்றிட்டா அடுத்த பிறப்பில் உயர் பிறப்பெடுக்கிறான் அப்படின்றாங்க. இப்போ ஒரு கேள்வி, ஒருவன் இறந்ததுக்கப்புறம் எத்தனை காலம் கழித்து மறுபிறப்பெடுக்கிறான் அப்படிங்கிறது அது எதை பொறுத்தது அப்படின்னா அவனுடைய ஆசையையும் கர்மத்தையும் பொறுத்தது. அதனால் சொர்க்கம் நரகம் மறுபிறவி அப்படிங்கிறதெல்லாம் வெறும் ஏமாற்று வித்தைகள் அப்படின்னு கேலி பேசுகிறத விட வாழ்க்கை சாலையை ஒழுங்குபடுத்தி கொள்ளும் அற்புதங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாமே. அப்படி எடுக்கிறது நியாயம்தானே, இல்லையா? இல்லையா? அப்போது ஒரு மனிதர் இறந்துட்டாரு, அவர் சடலத்தை தூக்கிட்டு போகும்போது ஐயோ புண்ணியவன் போயிட்டாரே அப்படின்னு பத்து பேர் சொன்னால் அந்த வார்த்தைகள் சொர்க்கத்துக்கான படிக்கட்டுகள். பா சண்டாள பாவி போய் சேர்ந்தானப்பா அப்படின்னா அது நரகத்தோட படிக்கட்டுகள். அப்போது அந்த நல்ல பெயர், அதாவது ஒருத்தன் நரகத்துக்கு போகிறானா சொர்க்கத்துக்கு போகிறானா இறந்ததுக்கு அப்புறம் அப்படிங்கிறது இறந்ததுக்கு அப்புறம் தீர்மானிக்கிறது இல்லை. அவன் வாழக்கூடிய நாட்களிலேயே அவன் சொர்க்கத்திற்கு போகிறானா நரகத்திற்கு போகிறானா என்பதை தீர்மானிக்க முடியும். ஆகவே இறந்தபின் எங்கே போவது என்பதை தீர்மானிக்கக்கூடிய வலிமை மனிதனுக்கு கிடையாது. ஆனால் வாழும்போதே சொர்க்கத்துக்கு போவதா நரகத்துக்கு போவதா என்பதை தீர்மானித்து அதற்கு ஏற்றாற்போல வாழக்கூடிய பொறுப்பும் கடமையும் அனைவருக்கும் உண்டு. ஸோ சொர்க்கமும் நரகமும் உங்கள் கையில். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.